என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த கருத்துரையின் தலைப்பு தொழுவோம் விவசாயி எனும் சாமியை. தலைப்பு தொழுவோம் விவசாயி எனும் சாமியை. விவசாயிகளை விட போராளிகள் உலகில் கிடையாது. ஆனால் அவர்கள் துயரம் சொல்லி மாள முடியாது. விவசாயிகளை விட போராளிகள் உலகில் கிடையாது. ஆனால் அவர்கள் துயரம் சொல்லி மாள முடியாது. விவசாயிகள் போராட தயங்க கூடாது. காரணம், தயங்கினால் இருக்கும் நிலமும் நிலைக்காது. விவசாயிகள் போராட தயங்க கூடாது. காரணம், தயங்கினால் இருக்கும் நிலமும் நிலைக்காது. பணம்தான் உல உலகின் உருவம். அதற்குத்தான் மதிப்பு கொடுக்கும் உலகம். பணம்தான் உலகின் உருவம். அதற்குத்தான் மதிப்பு கொடுக்கும் உலகம். விவசாயிகள் என்றாலே இழிவு. அவர்கள் எங்கு சென்றாலும் கழிவு. விவசாயிகள் என்றாலே இழிவு. அவர்கள் எங்கு சென்றாலும் கழிவு. விவசாயிகள் என்ன பாவம் செய்கிறார்கள்? நிலத்தில் வேர்வை சிந்தி உழைக்கிறார்கள். விவசாயிகள் என்ன பாவம் செய்கிறார்கள்? நிலத்தில் வேர்வை சிந்தி உழைக்கிறார்கள். விவசாயத்தை உயிராய் மதிக்கிறார்கள். அவர்கள் இந்த உலகிற்கே உணவு அளிக்கிறார்கள். விவசாயத்தை உயிராய் மதிக்கிறார்கள். அவர்கள் இந்த உலகிற்கு உணவு அளிக்கிறார்கள். பருவம் தோறும் இயற்கை செய்யும் பேரிடரால் போட்ட முதலை கூட எடுக்க முடியவில்லை விவசாயியால். இனியாவது விட்டுவிடுங்கள் விவசாய பூமியை.
இனி தொழுவோம் விவசாயி எனும் சாமியை. இனியாவதும் விட்டு விடுங்கள் விவசாய பூமியை, இனி தொழுவோம் விவசாயி எனும் சாமியை. உலகுக்கே உணவு வழங்கி வரும் விவசாயி எல்லோருக்கும் தெய்வத்திற்கு சமமானவர் என்பதை உணர்ந்து அவர்களுக்கு அரசும் சரி மக்களும் சரி ஆதரவு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்து விடைபெறுகிறேன்.